பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த எபிசோடில் இரண்டு வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி பதினைந்து தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போகி பண்டிகை வருகிறது. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரும்பொங்கல் வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மிதுன ராசி அதிபதி புத பகவான் முதல் வாரம் எட்டு நாள் விருச்சகத்தில், அடுத்த வாரம் தனுசில் ஏழாம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார். அப்போ ரொம்ப அம மறைந்த புதனும் நிறைந்த வருவாயை தருவார். அப்புறம் ஏழாம் இடத்துக்கு போய் அமர்ந்து குரு பார்வையிலே இருக்கிறார். அப்போது அங்கேருந்து அவர் குரு பார்வை பெற்று தன்னுடைய ராசியை பார்க்குறார். அப்போ அம்சத்திலே அம்சம் அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த இரண்டு வாரமும். நினச்சதை சாதிக்க போகிறீங்க. இதில் இன்னொரு தலைப்பு செய்தி, முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னன்னா, இது நாள் வரைக்கும் சனி பகவான் அஷ்டமத்தில் இருந்து ரொம்ப அசிங்கப்பட்டீங்க, அவமானப்பட்டீங்க. இப்போ ஒன்பதாம் இடம் பாக்கிய சனிக்கு சென்று விட்டார். அப்போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு திருப்பு முனை வந்தாச்சு. ஒரு சந்தோஷமான ஒரு காலகட்டம். நிச்சயமாக இந்த பதினஞ்சு நாளும் சாதிக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஒரு திருப்பு முனை உங்களுக்கு கிடைக்க போகிறது. அது தொழில் ரீதியாக கூட ரொம்ப சிறப்பாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாக. உங்களை பொறுத்தவரையிலையும் முயற்சி ஸ்தானாதிபதி மிக சிறப்பாக மூ மூணாம் இடத்த அதிபதி ஏழில் போய் உட்காந்து குரு பார்வையில் இருக்கார். மூணாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்போது இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. தொலை தூரத்திலிருந்து நல்ல தகவல் வரும். நீங்கள் எடுக்கின்ற ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது ஒரு பெரிய பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த கம்யூனிகேஷன் பாவம், பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. ரொம்ப சம்பாத்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடத்துல கேது இருக்கிறார். அப்போ நாலாம் இடத்துல கேது இருக்கக்கூடாது.
அவர் இருக்கிறார். இருந்தாலும் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். வழக்கமாக வண்டி ஓடிட்டுருக்கோம், திடீர்னு பார்த்தா செலவு இது போயிடுச்சு அது போயிடுச்சுன்னு ஏகப்பட்ட செலவு வரும், மன உளைச்சல் ஏற்படும். அதிலே வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கும் இதே கதி தான். சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் போய் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவு, மன உளைச்சல், பண பண செலவு, மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படும். இது மட்டும் இல்லைங்க, தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தாய்க்கு வேறு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அதையும் தாண்டி இந்த வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த வீடு மெயின்டெனன்ஸ் செலவு பார்த்தீங்கன்னா வழக்கமாக ஒரு ஆயிரம் ரூபாய் ஒதுக்கி வைக்கிறீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் இந்த பதினஞ்சு நாளும் காலி ஆகிடும். இன்னும் பாஞ்சு நாள் என்ன பண்ணுறது அப்போது மெயின்டெனன்ஸ் செலவு? அந்த அளவுக்கு ரொம்ப எது ஏதாவது ஒரு ஃபால்ட்டு வரும். ஒயர் போயிடுச்சு, இல்லை ப்ளம்பிங் ஒர்க்கு போயிடுச்சு, இல்லை ஃப்ளோர் போயிடுச்சு, இல்லை தாப்பால் போயிடுச்சு, ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட். அதை நீங்கள் எது ரொம்ப ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிங்கன்னா செலவு ரெட்டிப்பாக விழிப்பிதுங்க வைத்து விடும். அப்புறம் உங்களுக்கு மன உளைச்சல், பிபி, சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு சென்று செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக ஆகிவிடும். ஆனால் படிக்கிற பிள்ளைங்க நாலில் கேது இருந்தால் நல்லா படிப்பாங்க, நல்ல ஞானோதயம்னு சொல்லுவாங்க, நல்லா படிப்பாங்க, அற்புதமாக இருக்குது. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். எது எப்படி இருந்த போதிலும் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால், பூர்வ புண்ணிய பலத்தால் உங்களுக்கு எதுவும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அஞ்சாம் இடத்து அதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னா ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். சனி பார்வையில் இருக்கிறார். அந்த அஞ்சு குரு பார்த்தாலும் அஞ்சாம் வீட்டை அஞ்சாம் வீட்டு அதிபதி ஆறுக்கு போயிட்டார். அப்போ பிள்ளைங்களுக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போகும். இந்த பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு, ஏன்னா சனி இப்போ ஆறில் போகிறது பிள்ளைகளுக்கு உங்கள் நீங்கள் உங்களுக்கு எதிர்ப்பாக பேசுவான். ஒரு இருபது வயசு பையனாக இருந்தால் எதிர்ப்பாக பேசுவான். நீங்கள் சொல்கிறது அவன் எடுத்துக்க மாட்டான், அவன் சொல்கிறது நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க, அது கூட ஓகே தான். ஆனால் உடம்பு முடியாமல் போயிடும். ஏன்னா சனி பார்வையில் இருக்குது இல்லையா? அப்போ தேக ஆரோக்கியத்துலேயும் பிரச்சனை வரும் பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொல்கிறோம். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த ஆறாம் வீட்டை சனி பார்க்குறதால உங்களுக்கு எதிரிகளால் கூட தொல்லைகள் ஏற்படலாம். உங்கள் தேக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவை. கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி அஞ்சாம் இடம் குல பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருக்கிறதால ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. எந்த பிரச்சனையும் நம்ம சொல்கிறதெல்லாம் இப்போ இருக்க வழி, ஆனால் பெருசாக உங்களுக்கு க நடக்குமான்னா நடக்கிறதுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் தான் அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மற்றபடி ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். சூப்பருங்க. திருமண வயதில் இருக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
அடுத்தது கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், நண்பர்களால் ஆதாயம், நட்பு வட்டாரம் விரிவடையும், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும், கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். சூரியன் அங்கே அமர்ந்திருக்கிறார். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலம், அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு சூப்பரான பொற்காலம்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள், அதற்கு நிகரான பதவியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலமாக விளங்கப் போகிறது. சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதால நிபுணத்துவ யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர், குரு பார்வையில் வேறு இருக்கார். அப்போ கல்விக்கூடங்கள், கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அமக்கலமான ஒரு காலகட்டம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கு ஒரு அம்சமான காலகட்டம், சிறப்பான ஒரு வருமானம் வரும். செவ்வாய் அங்கே உட்காந்துருக்கார், குரு பார்வையில் இருக்கார். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பொற்காலமாக விளங்கப் போகிறது. மொத்தத்தில் உங்களுக்கு ஏழாம் இடம் சிறப்பாக இருப்பது என்பது பல நிலைகளில் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஒன்பதாம் இடத்தில் பாக்கிய சனி. அப்போது கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சிவனை வழிபாடு செய்யுங்கள், சிவபெருமானை வணங்குங்கள், வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. தந்தையால் அனுகூலம். வெளிநாடு செல்பவர்களுக்கு நீங்கள் எந்த பர்பஸுக்காக போகிறீங்களோ அது கண்டிப்பாக சால்வ் ஆகும். உயர்கல்விக்காக போ போகிறீங்களா, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்களா, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்களா, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார். அப்போ பத்தில் ராகு இருந்தால் இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். தொழில் பண்ணலாம். நீங்கள் ஜனனகால ஜாதகப்படி தொழில் ப பண்ணலாம் அப்படின்னு இறங்குனீங்கன்னா, தொழிலை பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வச்சு கடை ஆரம்பிக்கணும்னா கடைசியில் அது பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு கடையை விஸ்தீர்ணம் பண்ணி பெருசாக ஆரம்பிப்பீங்க. என்னங்க அப்படின்னா, ஆமாம், ராகு பத்தில் இருந்தாலும் ரொம்ப அதாவது கற்பனை அதிகம், விரிவாக்கம் அதிகம், ரொம்ப இதுவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இன்புட் இருக்கும்போது அவுட்புட் கிடைக்கும் தானே. அப்போது பாஞ்சு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு வாங்கி போடுறீங்க, இல்லை பாஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு கடையை நிர்வாகம் பண்ணுறீங்கன்னா அதுக்கு தகுந்த வருமானம் வரும் இல்லையா? அப்போ தொழிலில் ஒரு வளர்ச்சி, தொழிலில் ஒரு அபரீதமான ஒரு முன்னேற்றம், தொழிலில் வந்து ஒரு இன்வால்மெண்ட்டாக வேலை பார்ப்பீங்க, ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. பத்தில் ராகு இருந்தால் ரொம்ப பிஸி, சாப்பிட நேரம் இல்லை, உணவு உணவு உண்ண நேரம் இல்லை, அதாவது உறங்க நேரம் இல்லை, இப்படி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க நேரம் இல்லைன்ற மாதிரி பாம்பாக ஓடிட்டுருப்பீங்க. பாம்பு ஒரு இடமா நிற்குமா? நிற்காது. அப்போ பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் போய் பாம்பு உட்காந்துருக்குன்னா அப்போது அவ்வளோ பிஸி. அப்போ எந்த அளவுக்கு இன்புட் இருக்கோ அந்த அளவுக்கு அவுட்புட்டு நல்ல லாபம் கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் அதே தான். நல்லா வேலை பார்ப்பீங்க, இன்வால்மெண்ட்டாக வேலை பார்ப்பீங்க, செல்வாக்கினை பெறுவீர்கள், நிர்வாகத்துக்கிட்டேருந்து நல்ல பேர். அப்புறம் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்பு கொடுப்பாங்க. நல்லா வேலை பார்க்குறீங்க, இந்த இதையும் சேர்த்து பண்ணுங்கள் அப்படின்னு கூடுதல் பொறுப்பு கொடுப்பாங்க. ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். இப்படி சகல விதங்களும் கிடைக்கும். வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். நல்ல சம்பாத்தியம் பண்ண பண்ணுவீங்க. அதுவும் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டு, இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸு, இது கா கம்ப்யூட்டர் லேப்டாப் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், இந்த பிரம்மாண்டத்தை பிரம்மாண்டமாக ஒரு தொழிலை பண்ணுறவங்களுக்கு பெரிய, இந்த எக்ஸ்போர்ட்டிங் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு பெரிய லாபம். ஏன்னா பதினொன்றில் குரு சொல்லவே தேவை. இது நாள் வரைக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பட்ட கஷ்டங்கள் போதும். இனி உங்களுக்கு சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். இந்த பதினைந்து நாளும் உங்கள் காட்டில் மழைங்க. ஆனால் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த மூணு நாளும் சந்திராஷ்டமம் வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் வழிபாடு பண்ணுறதுனா பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க, துர்க்கையை வழிபாடு செய்யுங்க, மணிகண்டனை போற்றுங்கள். மற்றபடி உங்கள் சக்கரத்தாழ்வாரையும் வழிபாடு பண்ணுங்கள், எந்த குறையும் இருக்காது. அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த இரண்டு வாரமும் சூப்பரான வாரம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.